வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழ் மக்களும் ஒரு நீதிக்கான பயணம் என்ற வகையிலே இதற்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஏனைய அனைத்து மக்களும் இந்த இணையவழி ஊடான கையெழுத்து போராட்டத்திலே பங்கெடுத்து உங்களுடைய நீதிக்கான கடமையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பிலே அன்பாக வேண்டிக் கொண்டு, அது மட்டுமல்ல, மிகவும் குறுகிய நாட்களே இருக்கின்ற ஒரு சூழலிலே எதிர்வரும் பத்து நாட்கள்தான் இந்த அவகாசம் இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நீதியமைச்சுக்கு அனுப்பப்பட வேண்டிய இறுதி திகதி. பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரையும் தான் நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம்.
ஒன்றரை ஏன்னா இதுக்கு தான் நாங்கள் சீரியஸ் சீரியஸ் போகிறோம். அப்போ ஒன்றரை போட்டு ஒன்றரை.
அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டிலே நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக தமிழ் மக்கள் சொல்லொணா துயரங்களை அனுபவித்தார்கள். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான தீமைகளும் கவலைகளும் இழப்புகளும் ஏற்பட்டன. ஆகவே இப்படியான ஒரு சட்டம் எங்கள் மத்தியிலே இருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய கோரிக்கையை நீண்ட காலமாக தமிழ் மக்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குகின்ற பாணியிலே புதியதொரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த புதிய சட்டத்தினூடாகவும் முக்கியமாக தமிழ் மக்களுக்கு பிரதானமான பாதிப்புகள் ஏற்படும். அவருடைய வாழ்க்கை பயத்தோடும் பீதியோடும் அச்சத்தோடும் செல்லுகின்ற ஒரு வாழ்க்கையாகவே தொடர்ந்து இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் எல்லாரும் உணர்கின்றோம். ஆகவே இந்த வேளையிலே இந்த எமது நாட்டிலே இந்த ப பழைய பயங்கரவாத சட்டமும் தேவையில்லை. அதற்கு பதிலாக எந்த ஒரு புதிய சட்டமும் அவசியமில்லை. மக்கள் எல்லாரும் சுதந்திரமாக நிம்மதியாக அச்சமில்லாமல் வாழுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த பழைய பயங்கரவாத சட்டத்தை நீக்கிவிட்டு புதிதாக எதையும் அறிமுகப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த வேளையிலே எமது அரசாங்கத்துக்கும் நிதி அமைச்சுக்கும் முன்வைக்கின்றோம். அந்த வகையிலே தான் வடக்கு கிழக்கு வாழுகின்ற தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு, அதாவது எந்த ஒரு பயங்கரவாத சட்டமோ புதிய சட்டங்களோ ஏற்படுத்தாத ஒரு நிலை எமது நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த வேளையிலே நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்களுடைய இந்த அபிலாஷைகளை தீர்த்து அவர்கள் அமைதியோடு அச்சமில்லாத பயமில்லாத ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஏதுவான இயல்பு நிலையை எமது நாட்டிலே ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே அனைத்து மக்கள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த பதினான்காம் தேதி சனிக்கிழமை திருகோணமலையிலே ஆரம்பிக்கப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரியும் அதற்கு மாற்றீடாக புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டாம், வேறு எந்த சட்டங்களையும் கொண்டு வர வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களாக அனைவரும் ஒன்றிணைந்து அந்த கோரிக்கையை நீதி அமைச்சுக்கு அனுப்புவது மட்டுமல்லாது சர்வதேச நிறுவனங்களுக்கும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்ற அந்த கையெழுத்து போராட்டம் திருகோணமலையிலே கடந்த பதினான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை யாழ் மாவட்ட மறைமாவட்ட ஆயர் இல்லத்திலே இப்பொழுது எங்களுடைய யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார் அவர்களால் இந்த நேரடியான கையெழுத்து பெறுவதற்கு மேலதிகமாக இணைய வழி ஊடாக அனைவரும் கையெழுத்தை இந்த ஒரு நோக்கத்துக்காக இட முடியும் என்கின்ற அந்த இணைய வழியூடான கையெழுத்து பணியும் இப்பொழுது குருமுதல்வர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விதத்திலே வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழ் மக்களும் ஒரு நீதிக்கான பயணம் என்ற வகையிலே இதற்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஏனைய அனைத்து மக்களும் இந்த இணையவழி ஊடான கையெழுத்து போராட்டத்திலே பங்கெடுத்து உங்களுடைய நீதிக்கான கடமையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பிலே அன்பாக வேண்டிக் கொண்டு, அது மட்டுமல்ல, மிகவும் குறுகிய நாட்களே இருக்கின்ற ஒரு சூழலிலே எதிர்வரும் பத்து நாட்கள்தான் இந்த அவகாசம் இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நீதியமைச்சுக்கு அனுப்பப்பட வேண்டிய இறுதி திகதி பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரையும் தான் நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே நேரடியாக பெறுகின்ற கையெழுத்துக்களையும் மாவட்ட மட்டங்களிலும் கிராம மட்டங்களிலும் அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுவதோடு, இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்ற இணைய வழியூடான கையெழுத்துக்கும் அனைவருடைய ஆதரவையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டி நிற்கின்றோம். நன்றி.